Welcome to Aakash Look channel. நம்ம குரோம்பேட்டில் இருக்க போத்தீஸ் தான் இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே ஷாப்பிங் வீடியோ. இந்த வாட்டி வந்து ஃபேமிலியோடவே ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லி வந்தாச்சு. இப்போது ஃபுல்லாக வந்து போத்தீஸ் தான், ஓகேவா? நம்ம சாரீஸு, சுடிதார் மெட்டீரியல்ஸு, எல்லா கலெக்ஷன், ஜுவல்லரி, கம்பல், கிளிப்ஸு, எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆன்டிக்கில் ஜுவல்லரிஸ் நிறைய இருக்குது இங்கே போத்தீஸில். ஸோ அதுதான் நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து பெருசாக ஒரு ஹாரம், ஓகேவா? இது எத்தனை சவரம் இருக்குன்னு சொல்லு.
ஏம்மா, இப்போது ஃபஸ்ட்டு சாரீ அதெல்லாம் பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ, அது வர வழியிலே இதுதான் வச்சுருக்காங்களா?
நேராக வந்தது இங்கே வந்துட்ட.
ஸோ கண் அங்கே தான் போகுது.
ஆ.
நான் இல்லை, இது தானாக என் கண்ணு காலெல்லாம் கொண்டு போயிடுச்சு அங்கே.
ஓ! ஆ. சரி, இது என்னது இப்போ போட்டிருக்க?
இது ஆன்டிக்கில் ஒரு ஆரம் வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வித் வந்து இயரிங் கூட வருது.
ம்.
சூப்பராக இருக்குது.
ஆரம் போட்டிருக்க. ஸோ இப்போ இது ஃபஸ்ட்டு வாங்க போறியா இல்லை ட்ரெஸ் வாங்க போறியா?
ஆமாம், இல்லை ஃபஸ்ட்டு இதான் வாங்க போகிறேன். இது இதை இதை தாண்டி நான் வரமாட்டேன் இந்த இடத்த விட்டு.
ஆன்டிக்குன்ற இவ்வளோ நாள் ஐம்பொன்னுன்னு இருந்த, இப்போ ஆன்டிக் வந்துட்ட திடீர்னு.
ஆமாம், எல்லாமே ஒரு நாலஞ்சு டிசைனில் வாங்கி வச்சு வச்சுக்க வேண்டியது தான் நான் சொல்கிறேன்.
ஓ, எல்லாமே வாங்கி வச்சுப்ப. ஆக மொத்தம் கோல்டு இருக்குது உங்ககிட்ட, ஐம்பொன்னு இருக்குது, இப்போ ஆன்டிக்கு வந்துட்ட.
ஆமாம் ஆமாம்,
ஆன்டிக் ஆ.
இது எல்லாமே வந்து த்ரீ தௌசண்ட். நான் ஃபஸ்ட்டு இந்த லாங் ஒரு ஆரம் ஒரு டாலர் வருது த்ரீ தௌசண்ட். அது ஏன்னா நான் என் பட்ஜெட்குள்ளே வரல, நான் டூ தௌசண்டில் காட்ட சொல்லியிருக்கேன். ஸோ அதை தான் எடுத்து அவர் காட்டிகிட்டு இருக்காரு. Two thousand thousand eight hundred அந்த ரேஞ்சு காட்டுங்க. த்ரீ தௌசண்ட் கொஞ்சம் ஐயா தெரிஞ்சுது. ஸோ அதான் காட்டிட்டு இருக்காது. இதெல்லாம் டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்க ஆரம் கலெக்ஷன்ஸ், ஓகேவா? நான்
அம்மா, த்ரீ தௌசண்ட்லாம் ஐயா இருக்குன்ற, த்ரீ லேக்ஸுக்கு கோல்டில் கேட்பேன்னு பார்த்தேன். நீ த்ரீ தௌசண்ட் ஐயா இருக்குன்ற.
இது கவரிங் தானே, அவ்வளோதான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் இது கவரிங்னால.
ஓ, அதுக்கு இந்த அளவுக்கு போதுன்ற.
ம் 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 ஓகேவா?
ம்.
இது வந்து சூப்பராக இருக்குது. இது டூ தௌசண்ட். இது சிம்பிளாக இருக்குது வர அழகாக இருக்குது. டாலர் இல்லை, ஆனால் எனக்கு இது போதும்.
ம்.
எனக்கு சிம்பிளாக தான் நான் போடுவேன்.
சரி, ஆன்டிக்னா ஒரு மூணு விதமான கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுது அதில். ம்.
ஆமாம், அதாவது ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி கலர் டிஃப்ரென்ஸ். கொஞ்சம் எல்லோஷாக இருக்குது, அது வேண்டாம்.
ம்.
இது கொஞ்சம் கோல்டு மாதிரியே இருக்குது. இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கானா, பட் ஆனால் கோல்டு மாதிரியே அவங்க நிறைய ரேக்கில் வச்சுருக்காங்க உள்ள.
ம். ம். வித் இயரிங்கோட இருக்குது.
ஆமாம், வித் இயரிங்கோட. நான் ஃபஸ்ட்டு ஆறு தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அது இயரிங்கோட வந்து டூ தௌசண்ட் கிட்ட வருது.
ம்.
சரியா?
டாலர் வேணாமா உனக்கு?
டாலர்னா த்ரீ தௌசண்ட் வருதுல்ல, அதனால சரி.
வாங்கிக்கம்மா, அதுனா டாலரோட வச்சா தான் நல்லாயிருக்கும்.
ஐய், நீ வீடியோவுக்கு முன்னாடி இப்படி பேசுவ, பின்னாடி வந்து வேற மாதிரி பேசுகிற.
ஆ.
இந்த வேலையே இங்கே வேண்டாம்.
அப்படி கிடையாது. நீ வேணா நீ வேணா எடுத்து வீடியோலேயே எடுத்து காட்டு. டாலரோட வாங்கிக்கோ, அதான் நல்லது உனக்கு. சரியா?
சூப்பர். இதெல்லாம் த்ரீ தௌசண்ட். இதெல்லாம் இது த்ரீ தௌசண்ட்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஆனால் நம்ம ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி பார்க்கணுன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நான் தேடி கண்டுபிடிச்சி எனக்கு ஒரு இது எடுத்துட்டேன், தூக்கிட்டேன்.
ஆ, தூக்கிட்ட.
கம்பல் தூக்கிட்டேன்.
அவங்களுக்கு தெரியாதா அப்போ?
ஆமாம், உத கொடுப்பாங்க.
ம்.
க இயரிங் கூட இருக்குது.
ஆ.
இது வந்து இன்னொரு ஆரம். இது இதுவும் சிம்பிளாக இருக்குது.
ஆ.
இது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். இது நான் போட்டு பார்த்தேன் என் பொண்ணுக்கு நல்லா இருக்கான்ட்டு.
ம்.
பட் எனக்காக தான் நான் அவளுக்கு வச்சு பார்த்தேன்.
ம்ஹ்ம்.
ஆனால் வந்து அது கொஞ்சம் சிம்பிளாக இருந்தது. சரி, அதனால் ஃபஸ்ட் எடுத்தோம்ல நம்ம அதையும் எடுத்துக்கலாம். அதை தவிர ஹேண்டிங் பேங்கிள்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. போத்தீஸ்னாலே கொஞ்சம் வந்து காஸ்ட்லியாக இருக்கும். நார்மலாக சரவணா ஸ்டோர், நம்ம ஜெயச்சந்திராவோட போத்தீஸ் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்ல.
ஆமாம்.
ஆ, அந்த மாதிரி அவ்வளோதான், அந்த ரேட்டில் இருக்குது, அவ்வளோதான். இது வந்து நான் எடுத்தல ஃபஸ்ட்டு ஒரு ஆரம் டூ தௌசண்ட்.
ஆமாம்.
அது ஒரு இயரிங் சூப்பராக இருக்குது.
ஆ. ஆ.
ஜிமிக்கி மாதிரி மாடல் இல்லை, அதுக்கு வந்து இந்த மாதிரி மாடல் தான் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு.
இது உனக்காக பார்க்குறியா பொண்ணுக்கா?
ஆமாம், ஃபஸ்ட்டு எனக்காக தான் பார்க்குறேன் ஃபஸ்ட்டு இந்த ஆரம், ஓகேவா?
சரி, சரி.
அடுத்தது வந்து பசங்களுக்கு வந்து நெக்லஸ் டைப்பில் பார்க்கலான்ட்டு கேட்டிருக்கேன்.
ஆ.
ரெண்டு செட்டு ஒன்றா கொடுங்கன்னு அவர் தேட ஆரம்பிச்சாரு, தேடிக்கினே இருக்கார் இன்ன வரைக்கும்.
ம். ம். ஆனால் ரெண்டுமே உனக்கு ஒன்றா தான் வேணுமா?
ரெண்டு செட்டு. ஆ ஆமாம், அதுதான்
எதுக்கு ரெண்டு ஒன்றா வாங்குற? ஓ, புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது.
தெரியாது. எனக்கு வந்து ரெண்டு பொம்பளை பசங்க டியூன்ஸ், அதை தவிர ஒரு பையன் இருக்கான்.
ட்வின்ஸு. ஓ ஓகே, ட்வின்ஸுன்றதுனால ஒரே மாதிரி போடுற எல்லாத்துக்குமே.
ஓகேவா? ஆ அதனால் வந்துட்டு இதை போட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
இது நல்லாயிருக்கு, இன்னொரு பீஸ் தேடுங்கன்ற அவர் தேடுறாரு பாவம். ஆனால் வந்து சில பேர் வந்து எடுத்து பார்க்க மாட்டாங்க, இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
ம்.
ஆனால் அவர் வந்து ரொம்ப பெஸ்ட்டாகவே எனக்கு நான் ட்ரை பண்ணார். நிறைய பாக்ஸ் தான் வெளியே எடுத்து வச்சு.
இதோ ரெண்டு பேரும் இருக்காங்க பாருங்க. கண்ணாடி நினச்சிக்க போகிறீங்க, ரெண்டு பேரும் அங்கேயே தான் இருக்காங்க.
இது பெருசு, இது லாங், இது த்ரீ தௌசண்டா.
ம்.
சரி எனக்கு வேண்டாம், இதுவும் இதில் வேண்டாம், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டூ தௌசண்டில் இவருக்கும் அதே ரேஞ்சில் காட்டுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
அவர் தேடிட்டே இருக்காரு. நிறைய பேர் வந்து இது மாதிரி எடுத்து காட்ட மாட்டாங்க. இந்த வாட்டி வந்து இவர் வந்து ரொம்ப நிறைய பொறுமையாக எனக்கு வந்து எடுத்து காட்டினார்.
ம். ம்.
ஓகேவா?
இவங்களுக்கு ஆனால் நெக்லஸ் மாடல் தான் பார்க்குறேன்.
ஆமாம், அதான் அழகாக இருக்கும்.
ம். இதெல்லாம் என்ன மாடல் இதெல்லாம்?
இதெல்லாம் நெக்லஸ் ஆரெல்லாம் செட்டாக வந்து கவுண்டருக்குள்ளே வச்சுருக்காங்க. இதெல்லாம் டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அதாவது பட்ஜெட் வைஸ் தான் கிடைக்குது.
ம். ம். ம்.
சும்மா உங்களுக்கு இது மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன் இது. ஸோ நான் எடுத்தது வந்து ஆன்டிக்கில் தான் நான் எடுத்திருக்கேன்.
ஆன்டிக் இதெல்லாம் ஆன்டிக்கா மேலே இருக்கிறதெல்லாம்?
ஆமாம், எல்லாமே நிறைய கலெக்ஷன் ஆன்டிக் இருக்குது.
ம்.
அதை தவிர ஒயிட் ஸ்டோனும் இருக்குது, கோல்டு கலெக்ஷனும் இருக்குது. இதெல்லாம் ஒயிட் ஸ்டோனில் இருக்கிறது.
ஆனால் இந்த கடையில் ஐம்பொன் கிடைக்குமா?
ஐம்பொன் இந்த கடையில் கிடைக்காது, கிடைக்காது இல்லைன்ட்டாரு.
கிடைக்காதா?
நான் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே அதை ஆரம் பார்க்கும்போதே ரெண்டு பேரும் வந்து கேட்டாங்க, ஆ ஐம்பொன் செயின் இருக்காங்களா?
நான் சரி நான் போகிறேம்மா, நான் கிளம்புறேன். ஐம்பொன் கேட்குறாங்க.
இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அவரு.
அப்போது ஐம்பொன் வந்து அவ்வளோ வந்து ஃபெமிலியராக இருக்குது.
ஆமாம் ஆமாம், அட்டிகை மாதிரிலாம் இருக்குது.
ம்.
இதெல்லாமே வந்து நிறைய டிசைன்ஸ் நான் காட்டியிருப்பேன். அப்படியே கவரோடு இருக்குது. எல்லாமே ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது.
ம்.
ஸோ கவரோடய நான் காட்டுறேன், டிசைன்ஸ் பார்த்துக்கோங்க. சிம்பிளாக இருக்கிறதுல தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டூ தௌசண்ட்குள்ளே, கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுல த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் வருது இங்கே கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ரேட்டு வந்து செட் ஆனாலும் பட்ஜெட் செட் ஆனாலும் இது மாதிரி ஹேண்டிக் நீங்கள் எங்கேயாச்சும் தேடுறீங்க கிடைக்கலன்னா இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் டி நகருக்குலாம் போனால் ஸ்ட்ரீட்லலாம் ரொம்ப கம்மியாகவே இருக்கும். பட் ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அதனால் நான் இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணுறேன்.
ம். அதோட இயரிங் இது.
ஆமாம், அது ஒரு இயரிங்கு. இதுவும் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கறதெல்லாம் இன்னொரு செட்டு கேட்குறோம். அவர்
ஒரு எல்லாமே ரெண்டு செட்டு வந்து ஒரே மாடலில் கேட்குற நீ.
ஆமாம், அந்த இடத்துல பாரு கடை மாதிரி பரப்பி விட்டு வச்சுட்டாங்க. அந்த இடமே கடையாக ஆக்கிடுச்சு.
ஓகே, நான் என்ன சொல்கிறேன், அந்த சிமிலர் மாடலாக இன்னொன்று கிடச்சிதுன்னா எடுத்துக்கோ.
ம்
அது இல்லைன்னா அதுக்காக ஏன் இவ்வளோ நேரம் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க?
ம் ஆ மெயினாக நான் ட்ரெஸ்ஸு சாரீ சுடிதார் மெட்டீரியல் எடுக்க வந்தேன்.
ம்.
பார்த்தா இந்த வர வழியில் இந்த போத்தீஸில் உள்ள இது வச்சுட்டு இருந்தாங்க செகண்ட் ஃப்ளோர்லேயே. ஸோ அங்கேயே நின்ட்டேன் நான். இங்கே எனக்கு ஒன் ஹவர் டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ நான் நெக்லஸ் போட்டு போட்டு பார்க்குறேன். நான் வந்து ஒரு ஆறு ஏழு டிசைன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்.
ம்.
எனக்கு இன்னொரு செட்டு கிடைக்கவே இல்லை.
ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதுலேயே நின்று இவ்வளோ நேரம்.
சரியா? ஆ அதனால எனக்கு வந்து ரொம்ப டயர்டாகவும் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. நான் போய் இப்போ ட்ரெஸ் எடுக்கணும்.
ம்.
அது எனக்கு எப்படி டைம் ஆயிடுச்சுன்னு தெரியல. சரி ஓகே,
அதை தவிர இப்போ வந்து எனக்கு பசிக்குது, இப்போது டைம் ஆகிடுச்சு.
ஃபோ ஃபஸ்ட்டு நீ போய் சாப்பிட போறியா?
இப்போ ஒன்றே முக்கால் மேலே ஆயிடுச்சு டைமு.
ஓகே ஓகே. ம்.
ஸோ
ஏன்னா வந்துட்டு பசங்க கூட வரும்போது தான் இப்போ அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும்.
ம்.
ஸோ இது வந்து என்னுடைய பர்சனலாக நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், அதனால போடுற வீடியோ தான் இது.
ஓகே. இந்த நெக்லஸ் எல்லாமே நல்லா இருக்கு இல்லையா இது?
ஆமாம், இதெல்லாம் எனக்கு வேண்டாம். நீ வாங்கு வாங்குன்னு சொல்லுவ.
ஆ ஆரம் ஆரம் இல்லையா இது? டாலர்.
ஆமாம், ஆறும், ஆனால் எனக்கு வேண்டாம்.
நான் சொல்கிறேன் அந்த டாலரோட நல்லா இருக்குது. நீ தான் எடுத்து வச்சிருக்கிய இந்த இல்லையா?
ஆ, இதான் ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே.
உனக்காக தான் பட்ஜெட் கம்மி. இது ரெண்டும் ஒன்றா இருக்கு பாரு.
பரவாயில்லம்மா, எனக்காக வேணாம். நீ வந்து கோல்டு கேட்காம இருக்கிறது பெரிய விஷயம். அதனால இதுலயே எடுத்துக்கோன்றேன்.
இது thousand fifteen fifty five rupees தான். இது ரெண்டு சேமாக இருக்குது நெக்லஸ்ஸு.
ம். ம்.
பட் ஆனால் இந்த டிசைன் எனக்கு பிடிக்கல. நான் கேட்குற டிசைனில் ரெண்டு கலெக்ஷன் இல்லை. ஸோ இதெல்லாமே தேடிக்கிட்டே இருக்கிறோம்.
ஓகே. ஆ.
ஸோ இன்னும் வந்து தேடிடுறேன். ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ண, நான் தேடிட்டு வரேன். அப்புறம் நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து கிளாத் செக்ஷனுக்கு போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஆ. ஓகே.
ஓகேவா? இங்கே இப்போ எடுத்து எவ்வளோ போட்டு வச்சுக்கோங்க.
நிறைய எடுத்து போட்டு வச்சிருக்க.
இதெல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் இன்னொரு பீஸ் இல்லை.
ஆ. ஆ. ஆ.
ஆ, ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு.
அவரும் அதை தான் சொல்கிறாரு. கொஞ்சம் தாங்க மாறுது டிசைனு, அது இதை எடுத்துக்கங்கன்றாரு.
ஆ சரி, ஓகே, அது நான் ட்ரை பண்ணிடுறேன்.
நீ எடுத்துக்கலாம்.
எனக்கு கிடைக்கவே இல்லைன்னா நான் எடுத்துப்பேன்.
ஆ. ஓ.
நான் எனக்கு இல்லைன்றது தெரியணும். இந்த டிசைன் எனக்கு முடிச்சு பிடிச்சிருக்கு. இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ம்.
ஃபுல்லாக வந்து பிங்க் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க.
பிங்க் ஸ்டோனோட இருக்கு.
ஆ, பிங்க் ஸ்டோனோட இருக்குது.
ஆ. ஆஹா.
இதுக்கும் வந்து இன்னொரு பீஸ் கிடைக்கல. ஸோ ஆனால் வந்து இந்த மாதிரி ஆன்லைனில் ஆன்லைன் ரெண்டு பீஸ் ஈஸியாக கிடச்சிரும் போல இருக்குது.
இப்போ இவங்க பொண்ணுங்க வந்துருக்கிறதுனால உனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, போட்டு பார்க்கலாம் நேரில்.
ஆ, போட்டு பார்க்கறதுக்கு இல்லை, நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன். அதை பாரு, இதே மாதிரி டிசைன் ஒன்று கிடச்சிச்சா வச்சு பார்க்குறேன்.
ம். ம்.
ஆனால் கொஞ்சம் மாறுது.
ம். கொஞ்சமாக டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஸோ ஆ அதனால பயங்கரமான ஒரு டிஸ்கஷனில் இருக்கிறோம்.
ஆ.
என்னம்மா கொஞ்சம் மாறி இருக்கே, என்ன பண்ணலான்னு.
ஆனால் இந்த இடத்துக்கு வந்ததும் நீ சந்திரமுகி ஆகிட்ட நீ. ஆ.
ஆ, ஜுவல்ஸ் பார்த்தோன்னே சந்திரமுகியாக மாறிட்டேன்.
ஆ ஃபுல்லாக எனக்கு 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 எனக்குன்னு எல்லாம் எடுத்துனே இருக்கிற இதை. ஆ எவ்வளோ நேரம்?
இல்லை, இதை வந்து கிளாத்தோட இந்த ஐட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் என்னோடய சேனல்லையும் இதை நான் போட்டுகிட்டே இருக்கிறது.
ம்.
பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, அதனால் வந்துட்டு இந்த மாடலும் நல்லாயிருக்கு.
இந்த மாடலும் நல்லா இருக்குது.
இதில் இன்னொரு பீஸ் கட்டிருக்கா, ஸ்டோன் வேறு கலர் வருதுங்கன்ட்டாரு.
ம்.
சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லியிருக்கேன் நான். ஓகே அதை எடுத்து கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஓகே, அப்புறம் வந்து கிளிப்பு அடுத்த தேர்ட் ஃப்ளோர் போனால் வழியிலே அந்த பேசேஜ் எக்ஸ்லேட்டர் ஏறுறோம்ல, அந்த வழியிலேயே வச்சுருக்காங்க.
ஓ.
இப்போ தனி ஒரு ஓரமாக.
ம். ஆமாம், அந்த இடத்துலயே இருக்கிறதுனால தான் இதை பார்த்துட்டு தான் போகணும்.
ஏ ஆமாம், ஏற்கனவே வந்து நான் போடும் போது
அந்த எஸ்கலேட்டர் ஏறணுமே பார்த்துன்னு தான் போகணும் அதை. ம்.
ஆமாம், அந்த ஏற்கனவே போடலை, இப்போ போட்டிருக்காங்க. இங்கே நிறைய கிளிப்ஸ் இருக்குங்க. நிறைய பேர் சூப்பராக இருக்குது.
ம்.
உங்களுக்கு கிராண்டாக வாங்கணும்னா இங்கே வந்து வாங்கலாம்.
ம்.
இந்த பெருசாக இருக்கிறது வந்து டூ செவன்ட்டி ஃபைவ், அது வந்து சின்ன கிளிப் வந்து ஒன் எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் இருக்குது கிளிப்பு.
ம்.
இதெல்லாம் இயரிங் ஒன்லி வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
Fifty five rupees.
ஆ, ஒன்று சின்னதாக அழகாக இருக்குது.
ஆ.
நம்ம வந்து காலேஜ் வேறு ஆஃபீஸ் வேறு யூஸ் பண்ணலாம். அதனால் நிறைய கலர்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
இவ்வளோவும் எடுக்க மாட்டேன், ஒரு த்ரீ ஃபோர் கலர்ஸ் நான் எடுப்பேன், அவ்வளோதான். அது எல்லாமே ரெண்டு ரெண்டு செட் எடுக்கனால எனக்கு ஆமாம், எனக்கு இல்லை, எல்லாமே ரெண்டு ரெண்டு செட் எடுக்கனால எனக்கு வந்து பட்ஜெட் ஹெவியாக இருக்கும்.
ம். அது எல்லாமே பொண்ணுங்களுக்கு தானா? உனக்கு இல்லை? ம்.
ஸோ அதனால் நான் கொஞ்சம் பட்ஜெட் பார்த்து தான் எடுப்பேன். ஸோ அதை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அவர் சொன்ன மாதிரி வந்துட்டோம் சாப்பிட்றதுக்கு.
அவ்வளோதான்.
கிளாத்து செக்ஷனுக்கு போகல, அது வர வழியிலேயே ஃபேன்சி ஐட்டம் இருக்கனால அதை எடுத்துன்னு வந்தாச்சு.
ஏ ஆமாம், இது செவன்த் ஃப்ளோரில் இருக்குது.
ம் ம்
நேராக வந்து சாப்பிட வந்தாச்சு. சிக்கன் பிரியாணி.
அப்புறம் வந்து சில்லி பரோட்டா.
கொத்து பரோட்டா சாப்பிட்டோம். கொத்து பரோட்டா சும்மா சில்லி பரோட்டா சில்லி பரோட்டா வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருந்தது.
ஆ.
பிரியாணி ஓகே.
ஓகே. இந்த இங்கே ஒரு ஆ, இந்த ஒரு தட்டில் ஒன்று இருக்கே, யாருது இது?
மீல்ஸு மீல்ஸ் ஓகேவா? அது ஒரு பெரியவருக்கு, பெரியவர் வரா.
பெரியவருக்கு. ஆ, அந்த பெரியவர் நான் தான். பெரியவர் வந்து ஒயிட் மீல்ஸ் மீல்ஸ் தான் நம்மளுக்கு எப்பவுமே ஃபேவரெட்டு.
ம்
ஸோ அதனால், ஆனால் இதில் வந்து சுமாராக தான் இருக்குது. ரொம்ப வந்து நல்லா இருக்குன்ற அளவுக்கு இல்லை.
ஆமாம், அது கொத்து பரோட்டா அந்த இது மருத்துவ வந்து ஒரு மாதிரி ஹார்டாக இருந்துச்சு, ஆயிலாக இருந்துச்சு, தெரியாமல் வாங்கிட்டோம்.
ரொம்ப ஆயிலியாக வேறு இருக்குது. ஆ.
பிரியாணி ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓகே.
ம் ம் அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா டைம் வேறு ஆயிடுச்சு, ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
ரெண்டு மணி தானே ஆச்சு.
ஆ.
சரி சாப்பிட்டு அவங்க சுடிதார் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இது போத்தீஸ்லேயே நடக்குது. ஒன் டேல தான் நடந்துட்டு இருக்கு இந்த எல்லாமே.
ஆமாம்.
சரி எனக்காக காட்டன் சுடிதார் எடுக்கலான்ட்டு இந்த வாட்டி வந்து இந்த மாதிரி ஆ பார்டர் மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி நான் வந்திருக்கேன் இந்த வாட்டி.
ஓ, இது வந்து உனக்காக இது. ஆ.
ஸோ எடுத்து வச்சிருக்கேன். நீ ஆனால் வந்து இன்ட்ரெஸ்டே காட்ட மாட்டேன், இந்த மாடல் வேண்டாம், நீ எப்பவுமே எடுக்கிற மாடல் எடுன்னு சொல்கிற.
அல்ல, அதனால தான் எனக்கு வித்தியாசமாக இருக்குது இந்த மாடலு.
எனக்கு இது வித்தியாசமாக தான் போடணும், ஒரே மாதிரி போட்டால் போர் அடிக்குது. ஸோ பிளாக் எடுத்து பிளாக் எனக்கு செட் ஆகாதுன்ட்டு வச்சுட்டேன்.
ம். இது கமெண்டில் சொல்லுங்கள், இந்த மாதிரி மாடல்லாம் யாருக்கு பிடிக்குதுன்றதை கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ கண்டிப்பாக சொல்லுங்களேன். ஏன்னா இந்த சுடிதார் மெட்டீரியலுக்கு பயங்கர ஒரு ஆர்குமெண்ட்டே நடந்தது, இது எப்படி நல்லா இருக்கும்ன்ட்டு.
ம்.
இது சுடிதார் மெட்டீரியல் ஃபுல்லாக டாப்பு ஃபேண்ட்டோடய அஞ்சு மீட்டர் கொடுத்துருவாங்க, நம்ம இஷ்டத்துக்கு அதை தச்சுக்கலாம்.
எனக்கு பார்த்தா சாரி மாதிரி இருக்குது, அதனால் அந்த கண் இதில் இருக்கு.
ஷாலும் இருக்குது. ஷாலும் கொடுத்துட்றாங்க. இதில் கிளாஸில் இந்த க்ரீன் மட்டும் நான் எடுத்திருக்கேன், ஒன்றே ஒன்று தான்.
ம். ம்.
Thousand seven hundred thousand seven hundred eighty rupees வருது.
ம்.
சரி ஒன்று முதல்ல ஸ்டிச் பண்ணி நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்து வாங்குவோம்னு சொல்லிட்டு இல்லை நிறைய கலர் ஆப்ஷன் எடுத்து காட்டுறாங்க.
ம். ம். பிளாக் ஒன்று எடுத்து வச்சிருந்தியா அது?
ஆ பிளாக் தான் எனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அதனால வச்சுட்டேன்.
அதனால் அது வேணான்ட்டேன். ம்.
ஆமாம், அதுதான் ஃபஸ்ட்டு எடுத்து நான் சும்மா வச்சு பார்த்தேன்.
அது ஒன்று, ஒரு ப்ளூவில் ஒன்று எடுத்திருந்தேன்.
ப்ளூவும் எடுத்திருந்தேன், க்ரீனாக ப்ளூவாக கன்ஃபியூஸ் பண்ணேன்.
ம்.
சரி ஓகே க்ரீனில் வந்து இது செக்குடு வருது.
ம். Dark green.
so ஆமாம், dark green with border. So okay இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்த நம்ம சேனலில் வந்து நான் போட்டு வந்து காட்டுறேன்.
ம். ம். இந்த இந்த பார்டர் வந்து எதுக்கு வரும் இப்போ? கீழே
இப்போ கீழே வரும், ஃப்ரண்ட்டில் இங்கே வச்சுக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு ஃப்ரண்ட்லேயும் வச்சுக்கலாம், கைக்கும் வச்சுக்கலாம்.
கை கைக்கு வருமா?
ஃப்ரண்ட்லேயும் இந்த இடத்துல ஃப்ரண்ட்டில் வச்சுட்டோம்னா ஆ இருக்குது ஃபுல் பார்டர் அஞ்சு மீட்டருக்கு.
அந்த அளவுக்கு வருமா அது? ஆ.
அது முடித்தவுடனே வந்து நம்ம வந்து சாரீ செக்ஷனுக்கு வந்துட்டோம். கல்யாணி காட்டன் சாரீ இது. சாரீ நான் இது வரைக்கும் கட்ட மாட்டேன், சுடிதார் தான். ஸோ இதில் வந்து சுடிதார் நான் எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு சொல்லி தான் வந்திருக்கேன்.
இது வந்து இந்த சாரீ வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிற இப்போ?
சுடிதார் டாப்ஸ் தைக்கிறதுக்காக, ஒரு லாங் டாப் பொண்ணுங்களுக்காக, ஓகேவா?
பொண்ணுங்களுக்கு பொண்ணுங்களுக்கு. ஆ.
அதுக்காக தான் கலர் பார்க்குறேன்.
ஓ, இந்த ரெண்டு கலர் நல்லா இருக்குதுன்னு எடுக்கிறியா? இது இல்லை.
ஆமாம், க்ரீன் வித் பிளாக் எடுத்திருக்கேன்.
ஆ.
அப்புறம் க்ரீன் வித் பிங்க் ஒன்று காட்டினாங்க.
ஆ.
அது நிறைய கலர்ஸ் நல்லாயிருக்கு. கல்யாணி காட்டனில் கலர்ஸ் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம போத்தீஸில். ஸோ நான் எப்படி தைக்க போகிறேன், இந்த ஒரு சாரீ எடுத்து மாடல் பார்த்துட்டு நான் தைக்க போகிறது காட்டுறேன். இப்போது இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் நான் பிளான் போட்டு இது வந்திருக்கேன்.
ம்.
அதனால தான் டாப்ஸ் எடுக்கேன்.
ஓ, சாரியை எடுத்து சுடிதார் தைக்கிறதுக்கு பிளானு.
ஆ ஆமாம், இப்போ காட்டியிருக்கேன் பாருங்கள் இந்த ஃபோட்டோவில்.
ஓ. ஆ.
இந்த மாடல் நான் தைக்க போகிறேன். இதில் ஒரு ரெண்டு மூணு காட்டியிருப்பேன் நான், வேறு வேறு கலர்ஸ்.
ஆ.
ஸோ இதில் எனக்கு என்ன கலர் கிடைக்கிது, நான் இந்த மாடலில் தைக்க போகிறேன்.
ம்.
ஷால் வந்து நெட்டர் ஷால், ஓகேவா?
ஆ.
நெட்டர் ஷாலும் பார்த்துட்டேன் இருக்கீங்க நம்ம போத்தீஸ்லேயே.
ம்.
ஸோ மேட்சாக ஷால் எடுத்துடலாம். இந்த கலர் தான் ட்ரை பண்ணுறேன். ஸோ கடைக்கு தான் பார்ப்போம் வாங்க.
ம்.
சரி, இந்த மாதிரி இந்த கலரில் வந்து எது ஆப்ஷன் எடுத்திருக்கேன் இப்போ?
ஃபர்ஸ்ட் கிரீன் வித் பிங்க் அந்த காட்டினாங்க பாரு, அது கிரீன் வித் மெரூனா பிங்கா தெரில.
ம். ம். ம்.
அந்த காம்பினேஷன் தான் நான் கேட்டேன். அவர் வேறு வேறு கலரை காட்டிட்டு இருந்தார்.
ம்.
ஸோ இரு பார்ப்போம்.
அது வந்து இப்போ இது க பார்க்குறல்ல கலரு, ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷன் எடுத்து வை.
ம் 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 ஆ ஆமாம், கண்டிப்பாக.
அதில் எது பெட்டராக இருக்கோ நம்ம எடுத்துக்கலாம்.
அது எப்பவுமே அப்படி தானே பண்ணுவோம்.
ம்.
ஒரு நாலு எடுத்து வச்சுட்டு அதில் ஒன்றோ ரெண்டோ தான் செலக்ட் பண்ணுவோம். இது எப்பவுமே நமக்கு பழக்கமான விஷயம்.
உனக்கு பார்டர் வந்து பெ பெருசாக வேணுமா, சின்ன பார்டராக பார்க்குறியா?
ஓரளவுக்கு பெருசாக தான் பார்க்குறேன்.
இந்த மாதிரி பார்டர்.
ஆமாம், இன்னும் பெருசாக இருந்தாலும் ஓகே.
ம்.
ஆனால் இந்த பார்டர் தான் அங்கே வச்சுருக்காங்க கலெக்ஷன்ஸு.
ம்.
இது க்ரீன் வித் வந்து மெரூன் வருது.
மெரூனு கலர் காம்பினேஷன் வேறு மாதிரி இருக்குது.
ஆனால் ஆ ஆனால் பார்டர் வந்து சில்வர் வருதுன்னு சொல்லிட்டாரு அவர்.
ம்.
எனக்கு சில்வர் வேண்டான்ட்டேன்.
ஓ! ஆ, கோல்டன் கலர் வரணுமா?
ஆ கோல்டன் கலர் கரெக்டாக சொல்லியிருக்கேன். என் கூட சேர்ந்து சேர்ந்து நீயும் வந்து இப்படி மாறிட்ட போல இருக்கு.
அப்படி இல்லை, மேட்சிங் வந்து அதுதான் வரும். அந்த மாதிரி கலருக்கு.
ஆ சில்வர் இருக்குங்க அப்படின்னாரு.
ஆ.
அப்போ எனக்கு வானாங்க, கோல்டு பார்டர் வச்ச கலராக காட்டுங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ.
ஸோ கீழே க்ரீன் வித் மெரூன் வந்து கோல்டுன்ட்டாரு.
ம்.
இந்த க்ரீன் வித் பிங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஆ.
எனக்கு வந்து இதுக்கு வந்து மேலே நெட்டர் ஷாலும் எனக்கு கிடைக்கிது.
ஓ.
சரியா, அதனால நெட்டரில் ஷால் போட்டுடலான்ட்டு நான் இது மேலேயே கண்ணாக இருந்தேன்.
ஓ.
சரி, சில ஆப்ஷன் பார்த்துட்டு டிசைட் பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தேன். இதை பார்த்துட்டு நம்ம நெட்டர் ஷால் போய் பார்க்குறதுலான்னு சொல்லி ஐடியா இருக்குது.
இப்போ இது பார்த்தா கூட உனக்கு எல்லாமே ரெண்டு செட்டு வேணும்.
ஆமாம், ரெண்டு க்ரீன் வித் பிங்க்கில் வந்து ரெண்டு இருக்குன்ட்டார் அவர்.
ம்.
எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஓ, இருக்குது இதில்.
ஆமாம், இதை எடுத்து வச்சுட்டு எடுத்து தருவார் அவர்.
ஆ.
பார்ப்போம்.
ம்.
சரியா, இல்லாட்டி வேறு கலர் கிடைக்குதான்னு பார்ப்போம். இதில் நெட்டர் ஷாலும் எனக்கு வேணும்.
ம்.
சரி, பார்த்துட்டு நம்ம வந்து சில கலர்ஸை பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். எடுத்தோன்னே முடிவு பண்ண முடியாதுல்ல.
எவ்வளோ ரேட்டு இது?
Thousand hundred, thousand two hundred அந்த மாதிரி இருக்குது. எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட்லேயும் இருக்குது.
ம்.
இது கொஞ்சம் கிராண்டாக இருக்குது போல இருக்குது, அதனால அந்த ரேட்டு.
ம். இது என்னது, கல்யாணி காட்டனா அது?
கல்யாணி காட்டன் இதுதான் ஃபஸ்ட் டைம் இது மாதிரி ட்ரை பண்ண போகிறேன்.
ம்.
ரெண்டு பீஸ் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாரு.
இது கல்யாணிக்கு தெரியுமா இது?
கல்யாணி எங்கே இருக்கா? அவ யாரு? எவ அவ?
கல்யாணி காட்டன் வச்சிருக்கு பேர். ஆ.
ஓகேவா? இது வந்து ரெண்டு பீஸ் கிடச்சிருச்சு.
ஓ, இது ரெண்டு செட்டு இருக்கு. ஆ.
இதை இப்போ நான் மேலே போய் ஷால் எடுக்க போகிறேன்.
இது என்னது காட்டுற இந்த கலரு?
பிங்க் கலர், பிங்க் கலரில் தான் ஷால் வேணும் எனக்கு, நெட்டடு.
ஆ. ஓகே.
ஸோ நான் போய் மேலே போய் ஷால் இருக்கான்னு பார்த்துட்டு நீ இங்கேயே இருந்துட்டு நான் வந்துடுறேன்.
ம். ஓகே.
சரியா? இது வந்து செட்டிநாடு காட்டன். இதெல்லாம் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து thousand hundred and seventy five rupees வரைக்கும் இருக்குது.
ம்.
நமக்கு என்ன ரேட்டில் வேணாலும் இருக்குது.
ம்.
இது வாங்கலாமா அது வாங்கலாமான்னு எனக்கு ரொம்ப டிஸ்கஷனில் இருந்தது.
ம்.
ஆனால் அதில் ஒரு ஷைனிங் வருது கல்யாண் காட்டனில், இதில் ஷைனிங் வரல.
ஆமாம், ஷைனிங்காக இருக்கிறது தான் நல்லாயிருக்கும்.
ஸோ அதனால் நான் கல்யாண் காட்டனே எடுத்துடலாம்.
ஏன்னா பொண்ணுங்களுக்கு போடும்போது அந்த மாதிரி மெட்டீரியல் நல்லாயிருக்கும்.
ஆ ஆமாம், ஓகேவா? அதனால் நம்ம அதையும் எடுத்து ஸ்டிச் பண்ணி போடுவோம்.
ஆ. ஓகே.
சரியா? இது சும்மா வந்து கலர்ஸ் மட்டும் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம். ம்.
இது ஆ பார்க்குறேன், கரெக்டாக சொன்னேன்.
இதுலேயும் சூட் ஆகுமான்னு பார்க்குற நீ.
இதுவா இல்லை அதுவான்னு பெஸ்ட்டுன்னு பார்த்தா அதில் நல்லாயிருக்கு பார்டர்லாம். ஸோ அதனால் அந்த க்ரீனுக்கு வந்து பிங்க் நெட்டட் ஷால் கிடைக்குமான்னு தெரியல. கிடச்சிருச்சுன்னா அதை வாங்கிட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான் வீட்டுக்கு. ஓகேவா?
சரி, உனக்கும் வந்து சுடிதார் மெட்டீரியல் ஒன்று எடுத்துட்ட இல்லை?
ஆமாம், ஒன்று தான் எடுத்தேன்.
ஓகே, ஒன்று தான் எடுத்த, கவலையாக இருக்கிற அதில்.
ஓகேவா? ஆமாம் ஆமாம். இந்த பாரு, இதுலேயும் இருக்குது பாரு, க்ரீன் வித் அந்த க்ரீன் காம்பினேஷனில் இருக்குது.
ஆஹா. ஆ.
ஆனால் அந்த துணி வந்து ஷைனிங் கிடையாது.
ஆ, பிங்க்கு.
கல்யாணி காட்டனில் ஷைனிங் இருக்குது.
ஆ.
ஸோ சாரீ விஷயம் வந்து அவ்வளோவா எனக்கு வந்து டீட்டெயில்ஸ் தெரியாது. ஏன்னா நான் சாரியே அவ்வளோவா வாங்குறது கிடையாது, சுடிதார் தான் நான் எடுப்பேன்.
ம். ம்.
ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் சாரீ செக்ஷனில் வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்காக வாங்குறதுக்காக பார்க்குறது.
ம்.
ஸோ ஓகே, நெட்டட் ஷால் நான் பார்த்துட்டு வந்து திரும்பியும் வந்து பார்த்தா எனக்கு வந்து க்ரீன் வித் பிங்க் வந்து அதுக்குள்ள ஒன்று வந்து சேல்ஸ் ஆகிடுச்சான். ஒரு பீஸ் தான் இருக்காம். என்னோட லக்கு வந்து ஆறு நெக்லஸில் அவ்வளோ நேரம் ஆகி ஒன்று செலக்ட் பண்ணேன்.
அடப்பாவி! ஒன் ஆ இது எடுத்துன்னு வந்துட்ட. அந்த மேட்சிங்கே எடுத்துன்னு வந்திருக்க.
மேட்சிங் பிங்க் கலர் நெட்டட் எடுத்துன்னு வந்து நான் கே- பாருங்க, அந்த நெட்டரை காட்டுறேன்.
ம். ஆ.
ஷால் இருக்காங்க மேலே. எனக்கு இன்னொரு பீஸ் எங்கன்னு கேட்டால், ஐயோ ஒன்று எடுத்துன்னு போயிட்டாங்கன்றாங்க. ஏன்னா நான் சொல்லிட்டு போனோம், அந்த அவர் வந்து அங்கே இல்லையா, இன்னொரு லேடி இருந்தனால அது கொடுத்துட்டாங்களா அவங்க.
ஆ. இன்னொருத்தவங்க எடுத்துட்டாங்க அத.
ஆ அப்பா செம்ம காண்டாயிடுச்சு. நான் செம்மையாக என்னோட ஃபேஸ் மாதிரி நான் எனக்கு கோவம் வந்துடுச்சு.
ஆ.
நான் போய் நெட்டரில்
கோவம் வந்துட்டு போய் சாப்பிட போயிட்டியா திருப்பி?
நெட்டர் ஷால் நான் கஷ்டம் திரும்பி நான் இதை செலக்ட் பண்ணிட்டு திருப்பி நான் நெட்டருக்கு போகணும் இருக்கான்னு.
ஆ.
அப்போ நான் அவங்க அங்கேயே வைக்கணும்ல, எப்படி பாரு, க்ரீன் வித் பிங்க் தான் நான்.
சரி விடு. அது கிரீன் போயிடுச்சு. வேற ஏதாவது இதோ இந்த மாடல் நல்லாருக்கு. இதுல ரெண்டு இல்ல.
ஆ, அதுக்கு இன்னொரு பீஸ் இல்லை. ம் அது போய் நான் எடுக்கிறதுக்குள்ள அவ்வளோ சீக்கிரம் போகுமான்னு நான் எனக்கு அதிசயமாக இருக்குது. அவ்வளோ நல்ல கலரை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன் போல இருக்கு.
ஓ! இதோ இதுதான் ஓகே எனக்கு.
ஸோ அதனால ஆ அடுத்தது வந்து இந்த பர்பிள் வித் க்ரீன், வேறு வழி இல்லை அது.
இது பாரு. இது வச்சு பார்க்குறீங்களா? ம். வேற வழி இல்லல்ல. இது நல்லாருக்கு. இது வந்து கொஞ்சம் ரிச் லுக்கா இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
ஓகே, அதனால நாங்கள் இந்த கலர் தாங்க செலக்ட் பண்ணியிருக்கோம். இதை வந்து இப்போ என் பசங்களுக்கு வச்சு பார்த்தேன்.
இது ரெண்டு கிடைச்சிருச்சு இல்லையா இப்போ?
இது ரெண்டு கிடச்சிச்சு. இந்த க்ரீனுக்கு வந்து நெட்டர் ஷால் இருக்கா நான் போய் பார்த்துட்டு வரேன். அது வரைக்கும் இந்த புடவை நீ விடாமல் கையிலே வச்சுட்டு உட்காந்துட்டு இருன்னா ஓகேவா?
ம். ம்.
நான் போய் நெட்டர் ஷால் இருந்துச்சுன்னா அதையும் நான் கட் பண்ணிட்டு வந்துட்டேன்னா இந்த பர்பிள் நம்ம எடுத்துட்டோம், அவ்வளோதான்.
ம்.
இதோட இந்த ஷாப்பிங் முடியுது. நம்ம எல்லாம் வாங்கியாச்சு.
ம்.
நெக்லஸ் ஆரம் வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து கிளிப்ஸு.
எல்லாத்துக்கும் பில் போட்டியா? இல்ல அப்படியே எடுத்துன்னு வருவியா?
ஆ பில் போடாமல் எப்படி எடுத்துகிட்டு வருது?
ஓ! பில் போ
இந்த பர்பிள் ஒரே சாரி தான் எடுத்திருக்கேன் நான்.
ம்.
ஒன்றும் இல்லை, ரெண்டு சாரி சேமா ரெண்டு பொண்ணுக்கு.
ரெண்டு சாரி. ஆ ஒரே கலருக்கு. ம்.
ஆமாம், எப்படி இருக்கு ஸ்டிச் பண்ணிட்டு நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து நிறைய வந்து எடுத்துக்கலாம்.
ஸ்டிச்சிங் டீட்டெயில்லாம் காட்டுவியா அடுத்தது?
ஆ கண்டிப்பாக காட்டுவேன். நான் டச்சுனா அது வேர் பண்ணால் அது உங்களுக்கு இது காட்டுறேன் நான். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.